அரசியல்வாதிகள் எப்போதுமே ஆளுங்கட்சியை எதிர்த்து தான் அரசியல் பண்ணுவாங்க, அதில் எந்த தப்பும் கிடையாது. ஆனால் ஓடி ஒழிய மாட்டாங்க. எடப்பாடியே ஓடி ஒழிய மாட்டாருங்க. அவருக்கு மற்றபடி திராவிடம்னா என்னன்னு தெரியாது. நம்ம முதலமைச்சர் இன்றைக்கி சொன்னாங்கல்ல சுயமரியாதை நூற்றாண்டு விழாவில், திராவிடம்னா என்ன அர்த்தம்னே தெரியாத எடப்பாடியெல்லாம் வச்சுட்டு நம்ம திராவிடம் பேச முடியாதுன்னு. அதே போல் அவருக்கு திராவிடம்னா தெரியாமல் இருக்கும், ஆனால் அரசியல் தெரியும். ஒரு இடத்துல ஒரு பிரச்சனைனா ஓடிலாம் போக மாட்டார். அந்த அளவுக்கு அரசியல் தெரியாதவரெல்லாம் கிடையாது. புரியுதா? மோடி அமித்ஷாக்கெல்லாம் அரசியல் பக்காவாக தெரியும். தமிழ்நாட்டில் யாரோ ஒரு நடிகர் ஒரு அரசியல் கூட்டம் போடுறாரு, அங்கே சிலர் இறந்து போகிறாங்க, சிலர் இல்லை 41 பேர் இறந்து போகிறாங்க. அதுக்கும் பாஜகவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு அவங்க சொல்லி கொண்டாலும் உடனே அரசியல் பண்ணணும்னு உண்மை அறிவும் குழுன்னு கொண்டாந்து ஒன்று இறக்குறான் பார்த்தீங்களா? அப்போ அரசியல் செய்பவர்கள் என்ன செய்வார்கள்? இந்த மாதிரி கூத்தடிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்றது நமக்கு தெரியுதா? பழியை தூக்கி அடுத்தவங்க மேலே போடுறது. நான் தான் சொல்லுவேன்ல, சாரி கேட்ட பழக்கம் கிடையாது இவங்களுக்கு. சின்ன வயசுலேருந்தே அப்படியே பழகினவங்க. சாரின்னு வாயை திறந்து கேட்டு பழக்கமே இல்லாத ஒரு கூட்டம். அப்போ தலைவனை பார்த்து தலைவனே கேட்கல, தலைவன் தான்டா கெத்து, நாங்களும் அதே மாதிரி தான்டா கெத்து அப்படின்னு தான் நேற்று நம்ம சொன்னோம் ஆயுத.